உயிர்காக்கும் அனைத்து உழவு சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் உழவனின் ராஜா. இன்னைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல
இன்னைக்கு சம்பங்கில நூற்புழு பாகத்தை பற்றி பேச வந்திருக்கு பாருங்க சார்.
என்ன தாம, ஒரு புழுவா 100 புழுவா?
சார் 100 புழு தான் சார். நூற்புழு சார். நம்ம தப்பாக ப்ரொனன்சியேஷன் பண்ணி நூற்புழுன்னு சொல்லுவாங்க சார். ஆங்கிலத்தை வந்து நெமட்டோடுன்னு சொல்லுவாங்க சார்.
இந்த நெமட்டோடை எப்படி கண்ட்ரோல் பண்றது? முதல்ல இது வந்துருச்சுன்னா எப்படி ஐடென்டிஃபை பண்றதுன்னு சொல்லுங்க.
சார் இப்போ பொதுவாக பார்த்தா இந்த லேண்டை பார்த்தா இந்த நூற்புழு தாக்கப்பட்டு இந்த லேண்ட், இந்த நிலத்தை பார்த்தீங்கன்னா இலையெல்லாம் காஞ்சி போயிட்டு சரக்கு மாதிரி இருக்கும், நோய் வந்த மாதிரி இருக்கும், நம்ம நெருப்பு வச்சு எரிச்ச மாதிரி இருக்கும் இந்த தோட்டம் பார்த்தோம். இந்த தோட்டத்தில் பார்க்கும்போது இலையெல்லாம் மடங்கி காஞ்சி போய் ஏன் எந்த காரணத்தால வந்திருக்குன்னா இந்த நூற்புழு வந்து பாதிப்புனால வந்திருக்கு. நூற்புழு வந்துருச்சுன்னா என்ன ஆகும்னா இந்த வேறு பகுதி வந்து ரொம்ப வீக்கம், கால் யானைக்கால் நோய் வந்த மாதிரி வந்து கிழங்குக்கு வந்து யானைக்கால் நோய் மாதிரி வந்துடும். இந்த மாதிரி யானைக்கால் வந்தோம்னா நூற்புழு தாக்கம் வந்து ஒட்டிக்கும். இந்த புழு வந்து இந்த வேரை வந்து ஒட்டிக்கிட்டு கால் வீக்கம் பண்ணுறது மாதிரி வீக்கம் பண்ணி விட்டுரும். வேறு வீக்கமான சத்து எதுவும் எடுக்கவே முடியாது, அதனால தண்ணி எடுக்க முடியாது, ஊட்டச்சத்து எதுவும் எடுக்க முடியாது. இதனால என்ன ஆகுனா செடி வந்து பச்சையத்தை இழந்து செடி வந்து சரக்கா போயிடும் சார். இதுதான் இதோட ஐடென்டிஃபிகேஷன். ரொம்ப சிவியரா இருந்தா தான் நம்ம வந்து பார்க்கவே முடியும், ரொம்ப மைன்யூட்டா இருந்தா பார்க்க முடியாது. ஏன்னா இது வந்து நுண்ணோக்கில வச்சு பார்த்தா தான் ரொம்ப தெளிவா தெரியும் சார். உங்களுக்கு ரொம்ப டீப்பா நல்லா தெளிவா தெரியும் நுண்ணோக்கி வச்சு பார்க்கலாம். இல்ல உங்களுக்கு நம்ம தோட்டத்தில் அதிகமா இருந்தாவே தெளிவாக கண்டுபிடிச்சிடலாம். நல்லா உங்களுக்கு சம்பங்கி தோட்டம் யார் வச்சிருந்தாலும் சார் இந்த தோட்டத்துல வந்து சம்பங்கில வந்து நூற்புழு தாக்கம் தான் அதிகமாக இருக்கும்
ஒரே வரியில சொல்லுங்க, இது வந்து கட்டுப்படுத்த முடியுமா முடியாதா?
சார். முடியும் சார். ஏன்னா ரெண்டு வகையான முறையை வந்து பின்பற்றணும் சார். ஒன்று ரசாயன முறையையும் பின்பற்றணும், ஒன்று இயற்கை முறையிலையும் பின்பற்றணும் சார். ரெண்டுமே 2% அளவில் பயன்படுத்தணும் சார். ஒன்று மாற்றி ஒன்று மட்டும் பயன்படுத்த முடியாது சார். ஒரு 15 நாள் நீங்கள் ரசாயனம் பயன்படுத்தினா அடுத்த 15 நாள் இயற்கை உரத்தை வந்து பயன்படுத்துனாங்க. அது எந்த வேணா வேப்ப புண்ணாக்கு வந்து ஏக்கராவுக்கு 100லேருந்து 150 கிலோ வரைக்கும் போடலாம். எண்ணெய் எடுக்காத புண்ணாக்கா இருக்கணுங்க, எண்ணெய் எடுத்த புண்ணாக்கு போடக்கூடாதுங்க. ஏன்னா அந்த எண்ணெய் சத்து இருக்கு, அசாடிராக்டின் இருந்தால் தான் உங்களுக்கு அந்த கசப்பு தன்மை முட்டை வைக்காது. அந்த முட்டையை வந்து அழிக்கிற தன்மை அந்த வேப்பங்கொட்டைக்கு இருக்கு, வேப்பங்கொட்டை புண்ணாக்கு இருக்கு. ஸோ வேப்பங்கொட்டை புண்ணாக்கு வாங்கும்போது ரொம்ப ஸ்மெல் அதிகமாக இருக்கிற மாதிரி வாங்குங்க. அது வாங்கி போட்டு ரொம்ப கண்ட்ரோல் வரும். அது இல்லாமல் வேளாண் ஆலோசகர் பரிந்துரை கேட்டு அப்புறம் பண்றது இன்னும் ரொம்ப பெனிஃபிட்டா இருக்கும்.
இப்ப நூற்புழு பாதிப்பு, அதாவது இந்த நெமட்டோடு பாதிப்பு வந்துருச்சுன்னா சம்பங்கில தோட்டம் எப்படி இருக்குங்க?
ஆமாம் சார். சார் இதுதான் சார் நீங்கள் நேரடியாக பார்க்குறீங்க. இதுதான் தோட்டம். இது வந்து ஒரு வருஷம் ஆகுது. இந்த ஒரு வருஷத்துல பார்த்தா நெமட்டோடு வந்து அதிகமாக தாக்குதல் ஏற்படுத்திருக்கு இந்த தோட்டம்.
ம்
இந்த தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா நெமட்டோடு வந்து அதிகமாக இருக்கிறதுனால சரக்கு மாதிரி செடியெல்லாம் காஞ்சி போச்சு, பச்சையுமே இல்லாமல் ஒரு ஒழுங்கு இல்லாமல் இருக்கும்.
ஓகே. ம்
வளர்ச்சியும் முன்ன பின்ன கூட குறையா இருக்கும் சார். ஒரு இடத்துல வளர்ச்சி அதிகமாக, ஒரு இடத்துல வளர்ச்சி குறைவா இருக்கும். இதனால என்னன்னா மகசூல் தான் அதிகமாக பாதிக்கப்படும்.
ம்
90%, 60லேருந்து 90% மகசூல் இழப்பு வந்து நூற்புழு தாக்குதல் இதனால ஏற்படும். இதனால வந்து சரக்கு மாதிரி மாறி போயிருக்கும், பச்சையுமே இல்லாமல் போயிருக்கும். இதுதான் வந்து நூற்புழு. ஸோ இந்த கிழங்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒழுங்கற்ற வடிவத்துல ஒரு செடியோ இது ஒரு அலங்கோலமா இருக்கும். நூற்புழு தாக்குதல் இருந்தால் இலைகள் மேல் பார்த்து கீழே போனால் வேர் வீக்கமா இருக்கும். நீங்க உங்களுக்கு காமிச்சிருக்க நீங்களே பார்க்கலாம் சார். கண்டிப்பா
சம்பங்கி கிழங்குல வந்து பாத்தீங்கன்னா மலர் வகை பயிர்களில் சம்பங்கி கிழங்குல நெமட்டோடு ப்ராப்ளம், நூற்புழு பிரச்சனைகள் வந்துருச்சுன்னா இதுதான் பாதிப்பு, இப்படிதான் பாதிப்பு இருக்கும்.
கண்டிப்பாக சார். ஸோ இந்த மாதிரி தான் பாதிப்பு உங்களுக்கு தெளிவாக தெரியும். இந்த வேரை பார்த்தா வளைஞ்ச குறுக்குன்னு இருக்குமா, வேரை பார்த்தா ஒரு நேராக இருக்கணும். முன்ன பின்ன வீக்கம் கால்கள் வீக்காகிற மாதிரி இருந்துச்சுன்னா நெமட்டோட 100% உறுதியானதாக இருக்கும். கண்டிப்பாக எல்லா தோட்டத்திலும் நெமட்டோடு இருக்கும். அது வந்து ஆரம்ப நிலையிலே கண்ட்ரோல் பண்ணால் உங்களுக்கு எளிமையான முறை. ரொம்ப அதிகமாக வச்சா கண்ட்ரோல் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். உங்களுக்கு வந்து செலவு வகையில் அதிகமாக வைக்கும். ஸோ அதனால நீங்கள் ஒருங்கிணைந்த முறையில் இந்த நூற்புழுத்தை வந்து கட்டுப்படுத்த ரொம்ப நல்லதாக இருக்கும் நம்ம நம்புகிறோம். ஸோ கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்காங்க.
தாமு, இப்போ வந்து சம்பங்கிலிருந்து அந்த பாதிக்கப்பட்ட கிழங்கை எடுத்து வச்சிருக்கோம்.
ஆமாம் சார்.
அது எப்படி ஐடென்டிஃபை பண்றது? இந்த பாதிப்பை எப்படி நம்ம வந்து பார்க்கறது கண்ணளவுல இருந்து அப்படியே?
ஓகே சார், நீங்கள் பாருங்க, மண்வெட்டியில் வெட்டி எடுத்திருக்கோம் பாருங்க. இந்த வெட்டி எடுக்கும்போது இதனால பாதிக்கப்பட்டது நம்ம கிழங்குலாம் அழுகி போயிட்டு புரணு பிடிச்ச மாதிரி இருக்கும். இங்கே பாருங்க, புழுக்கள்லாம் சுத்துங்களா, இந்த புழுக்கள்லாம் இருக்கு. இது அழுகிறதுனால என்ன பூச்சி புழுவெல்லாம் வந்துருச்சு. இந்த வேறு பாருங்க, ஸ்டண்டிங் க்ரோத் மாதிரி வரும். முன்ன பொண்ணாக சிக்கான முறையில் இருக்கும். உயரை வந்து களைச்சி போட்ட மாதிரி இருக்கும். இந்த முடியை களைச்சி போட்ட மாதிரி இந்த வேர்லாம் வந்து பாதிக்கப்பட்டுருச்சுன்னா இது ஒரு கிழங்குல இன்னொரு இடத்துக்கு கண்டிப்பாக பரவும். இது வந்து கிழங்கு பயிரில் வந்து அதிகமாக தாக்குதல் வந்து அதிகமாகும். இது காரணமே ஈரப்பதம் அதிகமாக்குறதும், தொடர்ச்சியாக வந்து சமைக்க போன்ற பயிரிடுறதும் வந்து தாக்குதல் வந்து அதிகமாக இருக்கும். அதே நம்ம அதாவது கொடி வகை பயிர் ரொம்ப பயிரிட்டாலும் இந்த தாக்குதல் அதிகமாக இருக்கும் சார், நெமட்டோட தாக்குதல். தாய் கிழங்கு வந்து விதை நேர்த்தி பண்ண கிழங்கா போடணும். அந்த நோய்வாய் தாக்கப்படாத கிழங்கு எடுத்து தேர்ந்தெடுத்து போடணும். மினிமம் 25 கிராம் உள்ள கிழங்கை வந்து எடுத்து போட்டோம்னா இந்த நெமட்டோட்லேருந்து ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணலாம். ரசாயன முறையில கார்போஃபியூரான் குருணை வந்து போடுங்க. ஏக்கராவுக்கு 2லேருந்து 3 கிலோ போட்டால் வந்து கண்ட்ரோல் பண்ணலாம் சார். இது ஸ்டார்டிங் ஸ்டேஜ். ஒவ்வொரு ஸ்டேஜ் வந்து மாறுபடும் சார். அதற்கு நீங்கள் வந்து இந்த நெமட்டோட வந்துச்சுன்னா நீங்கள் அக்ரி கன்சல்டன்ட் கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கான டோஸ் வந்து கொடுத்தா வந்து ரொம்ப நல்லதாக இருக்கும்னு நம்புகிறோம் சார். அப்படி கொடுத்தோம்னா உங்களுக்கு ஈஸியாக ரெக்கவரி பண்ணலாம் சார், நம்மளால் பண்ண முடியும்
இப்போ இது மாதிரி சம்பங்கில வந்து நூற்புழு தாக்கம் வந்துருச்சுன்னா இது எப்படி கண்ட்ரோல் பண்ணலாங்க? இது ஆரம்ப நிலையில தான் கண்ட்ரோல் பண்ண முடியுமா, இல்லை இடையில வந்துட்டா கூட கண்ட்ரோல் பண்ணிக்கலாங்களா?
சார். ஆரம்ப நிலையில கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப எளிமை சார். ரொம்ப அதிகமாக கண்ட்ரோல் பண்ணுறது உங்களுக்கு அதாவது செலவு வகையில் அதிகமாக எடுத்துகிட்டு போய் ஈல்டு மகசூல் வந்து ரொம்ப.
தாமு, இப்போ வந்து நூற்புழுவை, அதாவது வந்து சம்பங்கில் வரக்கூடிய நெமட்டோட கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒருங்கிணைந்த முறையில தான் சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் சார்.
ரசாயன முறையில கண்ட்ரோல் பண்ண முடியாதுங்களா?
சார் பண்ணலாம் சார், ரெண்டு முறையிலையும் பண்ணலாம். ரசாயன முறையில் கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் சார். அது இல்லாமல் செலவும் அதிகமாகும் சார். ஒருங்கிணைந்த முறையில் வந்து கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஒருங்கிணைந்த முறையில் பார்த்தா நல்லா கோடை உழவு பண்ணிடணும் ஃபஸ்ட்டு. அது இல்லாமல் வேப்ப புண்ணாக்கு வந்து ஒரு ஏக்கராவுக்கு 200 கிலோன்ற அளவில் எண்ணெய் எடுக்காத புண்ணாக்கு போட்டணும். நான் அக்ரி தாமோதரன் பேசுகிறேன். நம்ம வந்து தொடர்ச்சியாக வந்து விவசாய சார்ந்த பதிவுகள் பதிவிட்டு வந்திருக்கோம். உங்களுக்கு அப்படி டவுட்டு எதுனா உங்களுக்கு வேணும், இல்லை வாங்கணும், இல்லை அதை பற்றி உங்களுக்கு சந்தேகம் இருக்குன்னா நீங்கள் வாட்ஸ்அப் கால் பண்ணாதீங்க. கால் பண்ணால் என்னால் அட்டன் பண்ண முடியறது இல்லை, ஏன்னா நிறைய கால்ஸ் வருது. நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இல்லை ஃபோட்டோவை நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா அந்த நம்மளோட குரூப்பில் வந்து அனுப்பிச்சுடுங்க. அதை பார்த்துட்டு அதுக்கான ரெமடிஸ் கண்டிப்பாக நாங்கள் சொல்லுவோம். முடிஞ்ச அளவுக்கு கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு டைம் நீங்கள் பயன்படுத்த உடனே ரிசல்ட் வந்துடாது. தொடர்ச்சியாக நீங்கள் பயன்படுத்த பயன்படுத்த ரிசல்ட் வரும். உங்களுக்கு செலவு குறையும். ஒரு டைம் நீங்கள் யூஸ் பண்ணிட்டு ஒரு மாதம் யூஸ் பண்ணாம விட்டாலும் உங்களுக்கு ரிசல்ட்ஸ் வராது. ரிசல்ட் வருதுன்னா நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். மாதத்துக்கு 4 முறையாக தோட்டத்தை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் பார்க்க முடியும். அப்படி டவுட்டோ சந்தேகம் உங்களுக்கு ஏற்பட்டுச்சுன்னா கீழே மேலே பார்த்தா நம்பர் வந்து கொடுத்துருப்பாங்க, வாட்ஸ்அப் நம்பர், இல்லை டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும்.
டிஸ்கிரிப்ஷன் நம்பரை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பதில்கள் அனைத்தும் வந்து கொடுக்கப்படும். நன்றி, வணக்கம்.
நம்ம உழவனின் ராஜா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆல் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்காங்க. நாங்க பதிவேற்றம் செய்யக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களை வந்து சேருங்க. உழவை கற்போம், உழவனை காப்போம். உழவோடும் உழவனோடும் உங்கள் உழவனின் ராஜா. அடுத்த உழவில் சந்திக்கிறேன். நன்றி.